ஜவுளி உற்பத்தியாளர்கள் வரும் ஒன்பதாம் நாளுக்குள் கூலி உயர்வை அமல்படுத்தவில்லை எனில் வரும் பத்தாம் நாள் முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக கோவை, திருப்பூர் மாவட்ட விசைத்தறி உரிமையாளர்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர்.
சோமனூர் ரகத்துக்கு பதினஞ்சு பர்சன்ட் கூலி உயர்வும் பிற ரகங்களுக்கு பத்து பர்சன்ட் கூலி உயர்வும் அரசு அறிவித்தது. அந்த அறிவிப்பை ஐந்து வார காலமாகியும் இன்னும் நடைமுறையாகாத சூழ்நிலையில் அரசு கவனத்துக்கு கொண்டு செல்ல இந்த பொதுக்குழு நடத்தி தீர்ப்ப தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறோம். இன்னும் ஒரு வார காலத்தில் அரசு உடனடியாக தலையிட்டு இந்த கூலி உயர்வை அமல்படுத்தி கொடுக்க வேண்டுமாய் இந்த பொதுக்குழுவின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அமலாகாத சூழ்நிலையில் மீண்டும் ஒரு வேலை நிறுத்தத்துக்கு தள்ளப்படுவோம் என்ற என்பதனையும் என்ற நிலைப்பாட்டையும் தெளிவாக இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.